ஆகம முறையிலே சிவாகமம் என்று சொல்லப்படக்கூடிய பூஜைகள் ரொம்ப விசேஷமானது. ஒரு ஆலயத்திலே பூசாரிகள் செய்யப்படக்கூடிய பூஜை சிவாகமம். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த பூஜைகளை இன்றைய தின அருளாளர் ஆனந்த சுவாமியருடைய திருவருள் வேண்டி யாருக்குமே கிடைக்கப்படாத மிகப்பெரிய ஒரு பாக்கியமாக ஜீவன் முக்தி. பொதுவா திருவண்ணாமலை அப்படிங்கிற க்ஷேத்திரத்தை பார்த்தோம்னா, இன்னைக்கு அந்த க்ஷேத்திரத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சித்தர்களுடைய அருள் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு பகுதியாக அந்த மாவட்டமே திருவண்ணாமலை மாவட்டம் அப்படின்னாலே மாநகரம். திருவண்ணாமலைக்கு அடுத்ததாக இன்னைக்கு திண்டுக்கல் மாவட்டத்தை சுத்தி சித்தர்கள் வாழும் பகுதியாக பெயர் பெற்றிருக்கிறது. இந்த திண்டி மாநகரத்துல பார்த்தோம்னா நம்ம திண்டி மாநகரம் முழுவதுமாக சித்தர்களுடைய ஆலயத்திற்கு அளவற்ற ஆலயங்கள் எழுந்தருளியுள்ளது. அதிலே நம்ம அருளாளர் ஆனந்த சுவாமியுடைய ஆலயமும் ஒன்று. அப்ப நவ கிரகங்களால் ஒரு மனிதனுக்கு ஏற்படக்கூடிய இடர்பாடுகளை அகற்றக்கூடியது சித்தர்கள். பொதுவாக ஒரு பழமொழி என்ன அப்படின்னா, சுவாமிகள் நம்மளை கைவிட்டாலும் சித்தர்கள் கைவிட மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஜீவன் முக்தி அடையக்கூடிய ஒவ்வொரு சித்தர்களுக்கும் அருளாளர்களும் அவர்களை முழுமையாக தியானம் அப்படின்னு சொல்லக்கூடிய பொதுவா பரம்பொருளான ஈசன் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி அப்படின்னு சொல்லும். என்ன அப்படின்னா, அவன் அருள் இருந்தால் மட்டும்தான் நாம் வணங்கக்கூடிய ஒரு பாக்கியமே கிடைக்கும். கலைகளிலே வித்து அப்படின்னு சொல்லக்கூடிய அத்தனை கலைகளும் கவிதையாக எழுத்தின் வடிவிலே நமக்கெல்லாம் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு அருளாளர் ஆனந்த சுவாமி. எத்தனையோ கவிதைகள் நம் உணர வைக்கக்கூடியது. மக்கள் தொண்டு மகேசன் தொண்டு அப்படின்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட மக்கள் வாழ்வதற்கான வாழ்வாதாரம் அனைத்தையும் நமக்கு வேண்டி கிடைப்பதற்கான அத்தனை செல்வங்களும் கொடுக்கக்கூடிய ஒரு அருளாளராக இந்த இடத்திலே ஈசானம் தத்புருஷம் மகோரம் வாமதேவம் சத்யோஜாதம் என்று சொல்லக்கூடிய அருளாளர் ஆனந்த சுவாமியுடைய பெரும் கருணை இந்த இடத்திலே நிறைந்து அவருடைய அருளாகப்பட்டது. இந்த இடத்திலே நாம் செய்யக்கூடிய வேண்டுதல்கள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றும் மிக அற்புதமான ஒரு வழிபாடு இந்த குரு பூஜை அப்படின்னு சொல்லுவோம். எல்லா சித்தர்களுக்கும் வழிபடக்கூடிய ஒரு பூஜை என்ன? குரு பூஜை. அப்ப இந்த குரு பூஜை அப்படின்னு சொல்லக்கூடியது, குரு அப்படின்னா எல்லாருக்குமே அர்த்தங்கள் புரியும். அப்போ குரு.